அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Adiraijafar யூடியூப் சேனலின் ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது சென்ற வருடம் இளம் நோன்பாளிகள் என்கின்ற ஒரு போட்டியை வைத்தோம். அதாவது தன் வாழ்வில் முதல் முதலாக நோன்பு பிடிக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்களுக்கான ஒரு போட்டி. அதிலே பலர் நூற்றுக்கணக்கான பேர் கலந்து கொண்டு அவர்களுக்கு பரிசுகளும் வழங்கினோம். முதல் மூன்று பரிசுகள் சிறப்பு பரிசுகள், பின்பு கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் என்று வழங்கினோம். அதை தொடர்ந்து இந்த வருடமும் அந்த இளம் நோன்பாளிகள் போட்டியை நடத்த உள்ளோம். அதாவது போட்டியின் விதிமுறை என்னவென்று சொன்னால், முதல் நோன்பு தலை நோன்பு, அதாவது தன் வாழ்வில் முதல் நோன்பு பிடிக்கக்கூடிய சிறுவர் சிறுமியர்கள், அவர்களுக்கு வயது வரம்பு என்று முதல் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ஏற்கனவே முப்பது நோன்பு பிடிச்சிட்டு ஆறு நோன்பு பிடிச்சவங்க அது வேறு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது பெ பெரியவங்களுக்குன்னு இல்லை இந்த போட்டி. சிறுவர்கள் சிறுமியர்கள், முன்ன சில பேர் அஞ்சு வயசில் நோன்பு பிடிக்க ஆரம்பிப்பாங்க, சில பேர் நாலு வயசில் நோன்பு பிடிக்க ஆரம்பிப்பாங்க. போன வருஷம் ரெண்டு வயசில் கூட ஒரு சின்ன பையன், மூணு வயசில் ஒரு சின்ன பையன் நோன்பு பிடிச்சி எல்லாரையும் மகிழ்விச்சு மகிழ்விச்சாங்க, குடும்பத்தார் சந்தோஷப்பட்டாங்க, அவனும் அந்த சிறுவனும் பரிசு வாங்கினான். ஸோ அந்த வகையில் நம்ம இந்த முதல் நோன்பு பிடிக்கக்கூடிய தலை நோன்பு பிடிக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளுக்கு அந்த போட்டி வைக்கிறோம். இந்த முப்பது நாள் அந்த போட்டி நடக்கும். அந்த பிள்ளைங்க எப்போ வேணாலும் நோன்பு பிடிக்கட்டும், ஆனால் முதல் நோன்பு பிடிக்கணும். அவங்க வாழ்க்கையில் முதல் முதலாக அவர்கள் சுபுகிலிருந்து நோன்பு திறக்கும் நேரம் வரை பட்டினி இருந்து அந்த நோன்பு என்ற என்றால் என்ன, அந்த நோன்பை பற்றி அவர்கள் அனு அனுபவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு குழந்தைகளுக்கான போட்டி இது. மேலும் அவர்களிடம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், பெற்றோரோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த உறவினர்களோ அவர்களை ஒரு தெளிவான ஒரு கே கிளியரான வீடியோவை எடுத்து அந்த வீடியோவிலே அவர்கள் அவர்களை நோ முதல் நோன்பு பிடிக்கக்கூடியவர் பெரும்பாலும் பெரும்பாலும் அலங்காரம் செய்வீர்கள். அந்த அலங்காரம் செஞ்ச அந்த பிள்ளைய அலங்காரம் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, இப்போ ஒரு வீடியோக்குன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக தான் சொல்கிறேன். அந்த பிள்ளைங்களை ஏதாவது ஒரு சூறா, சின்ன சூறா, அவங்களுக்கு எது முடியுமோ அந்த சூறா ஓதி, மேலும் அவர்கள்ட்டேருந்து நோன்பின் அனுபவங்கள், நோன்பை பற்றி ஏதேனும் ஒரு பயானை, அதாவது சின்ன ஒரு சின்ன பார்ட்டு, ரொம்ப இல்லை வேண்டியதில்லை, அவங்களுக்கு எது முடியுமோ அதை பற்றி அவர்களிடம் கருத்து கேட்டு, அவங்களோட அனுபவத்தை கேட்டு, நோன்பு இப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டு, நோன்பை பற்றிய ஒரு சிறப்புகள், அந்த சின்ன குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள் எப்படி உணர்றாங்கங்கிறது கேட்டு அதை வீடியோ பதிவாக எடுத்து இந்த நம்பர் கொடுக்குறேன், nine four eight double nine double zero nine six one என்ற எண்ணுக்கு அனுப்பி வைத்தால் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ரமதான் முடிந்து அவர்கள் யார் சிறப்பாக பேசினார்கள், சிறப்பாக ஓதினார்கள் என்று அவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு வழங்கப்படும். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்படும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு பெற்றோர்களையும் மாணவர்களையும் சிறுவர்களையும் சிறுமிகளையும் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.